ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கமிட்டிஸ் அண்ட் கமிஷன்ஸ், குழுக்கள் மற்றும் ஆணையங்கள் 2025இல் என்னெல்லாம் ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, முக்கியமாக சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்புறம் நம்ம தமிழ்நாடு ஸ்டேட் கவர்மெண்ட் என்னென்ன ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது இந்த வீடியோவில் இருக்கும். அதுக்கு முன்னாடி இருந்த முக்கியமான ஒரு சில குழுக்கள் மட்டும் இதில் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட் கொஷின், தமிழ்நாட்டில் புதிய பாடத்திட்டத்தை உருவாக்க எத்தனை குழுக்களை பள்ளி கல்வித்துறை நியமனம் செய்துள்ளது அப்படின்னு பார்த்தோம்னா 2 குழுக்கள் வந்து ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாட்டுக்குன்னு மாநில கல்விக் கொள்கையை வந்து அறிவித்தாங்க. அதன்படி பள்ளிகளுக்கு பார்த்திங்க அப்படின்னா புதிய பாடத்திட்டத்தை வந்து உருவாக்கணும்னு சொல்லி 2 குழுக்கள் வந்து இப்போ ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. பள்ளி கல்வித்துறை முதன்மை செயலர் பி. சந்திரமோகன் வந்து அரசாணை வெளியிட்டிருந்தார். அதில் கலைத்திட்ட வடிவமைப்பு குழு, கலைத்திட்ட உயர்நிலை குழுன்னு 2 குழு இருக்குது. கலைத்திட்ட வடிவமைப்பு குழு அப்படின்னு பார்த்தோன்னா இதில் 20 பேர் வந்து இடம் பெற்றிருக்காங்க உறுப்பினர்கள். இந்த குழு என்ன பண்ணோம், கற்றல் கற்பித்தல் நோக்கங்களுக்காக இந்த குழு வந்து ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதாவது பாடத்திட்டம், கற்பித்தலோட அணுகுமுறை, மதிப்பீட்டு முறை இதிலெல்லாம் மேற்கொள்ள வேண்டிய மாற்றங்கள் என்ன அப்படின்னு சொல்லி ஆய்வு மேற்கொள்ளும். இதை வந்து உயர்நிலை குழுவோட பரிசீலனைக்கு இந்த குழு சப்மிட் பண்ணும். இதில் முனைவர் சுல்தான் அகமது இஸ்மாயில் மாநில திட்டக்குழு உறுப்பினராக இருக்கார். அவருடைய தலைமையில் தான் இந்த கலைத்திட்ட வடிவமைப்பு குழு வந்து ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இதில் எத்தனை உறுப்பினர்கள், 20 பேர் இருப்பாங்க. முக்கியமான உறுப்பினர்கள் வந்து இதில் யார் யார் அப்படின்றத பார்த்துக்கோங்க. இதே போல் கலைத்திட்ட உயர்நிலை குழு அமைச்சர் அன்பில் மகேஷ் தலைமையில் தான் இந்த உயர்நிலை குழு வந்து அமைக்கப்பட்டிருக்கு. இதில் இஸ்ரோ தலைவர் வி. நாராயணன் உட்பட 16 பேர் வந்து இந்த குழுவில் இடம்பெற்றிருக்காங்க. இந்த குழு என்ன பண்ணும், மாநில கல்விக் கொள்கையின் அடிப்படையில் பள்ளி கல்வியில் என்னென்ன சீர்திருத்த நடவடிக்கைகள் வந்து எடுக்கணும் அப்படின்ற பரிந்துரைகளை வந்து இறுதி செஞ்சு அரசுக்கிட்ட சமர்ப்பிக்கும். இதுதான் கலைத்திட்ட உயர்நிலை குழு. இதோட உறுப்பினர்கள்லாம் யார் யார் அப்படின்னு பார்த்துக்கோங்க. தலைவர் வந்து பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இருப்பார். இதில் கிரிக்கெட் வீரர் ரவிச்சந்திரன் அஸ்வின், இஸ்ரோ தலைவரான வி. நாராயணன் இவங்கெல்லாம் வந்து உறுப்பினர்களாக இருக்கிறாங்க. இந்த குழுக்களோட பரிந்துரையின் அடிப்படையில் தான் பாடத்திட்டங்கள் வந்து மாற்றப்படும். 1லேருந்து 8வது வரைக்கும் இருக்கக்கூடிய பாடத்திட்டங்கள் வந்து மாற்றி அமைக்கப்படும். அது 2027 to 28 நடைமுறைக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக மாநில கல்விக் கொள்கை தொடர்பாக யாருடைய தலைமையில் தமிழக அரசு குழு அமைத்தது அப்படின்னு பார்த்தோம்னா தா. முருகேசன். இதை பற்றி படிக்கும் போதே இந்த கமிட்டி பற்றியும் படிச்சுக்கோங்க. அதாவது மத்திய அரசோட தேசிய கல்விக் கொள்கைக்கு மாற்றாக மாநிலத்துக்குன்னு பிரத்யேகமாக கல்விக் கொள்கை வந்து உருவாக்கணும். ஸோ அதை வடிவமைப்பதை பற்றி ஆய்வு செஞ்சு அறிக்கை கொடுங்க அப்படின்னு சொல்லி தான் டெல்லி உயர்நீதிமன்ற முன்னாள் தலைமை நீதிபதி அந்த தா. முருகேசன் தலைமையில் 13 பேர் கொண்ட குழு அமைக்கிறாங்க 2022 ஜூன் 1. இவங்க எப்போ அறிக்கையை வந்து சப்மிட் பண்ணாங்க அப்படின்னா ஜூலை 1, 2024 சப்மிட் பண்ணாங்க. இவங்களோட அறிக்கையின்படி ஆகஸ்ட் 8, 2025 தமிழ்நாட்டுக்குன்னு ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசி, மாநில கல்விக் கொள்கையை தமிழக அரசு வந்து அறிவித்தாங்க. அதன்படி தான் இப்போ 2 குழுக்கள் வந்து ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அவங்க தான் வந்து பாடத்திட்டத்தை மாற்றுறதுக்கான பரிந்துரைகளை வழங்குவாங்க. இந்த முருகேசன் கமிட்டியில் என்ன முக்கியமான அம்சங்கள், அவங்களோட பரிந்துரைகள் அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழகத்தில் இருமொழி கொள்கையை வந்து தொடரணும், தமிழ் இங்கிலீஷ். கல்வி வந்து மாநில பட்டியலுக்கு கொண்டு வரணும். பள்ளி கல்வியில் தமிழை தான் முதல் மொழியாக முதன்மைப்படுத்தணும். இப்போ இருக்கக்கூடிய 5 3 2 2 அப்படின்ற படிநிலையே வந்து பின்பற்றணும். பள்ளிகளில் மாணவர் சேர்க்கைக்கு நுழைவுத் தேர்வை நடத்தக்கூடாது. +1 பொதுத் தேர்வு தொடரணும் அப்படின்னு இந்த கமிட்டி ரெக்கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் சமீபத்தில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழக அரசு என்ன சொல்லியிருப்பாங்க, +1க்கு பொதுத் தேர்வு ரத்து செய்யப்படுது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. கல்லூரிகளில் சேர்கிறதுக்கு 12வது வகுப்பின் மதிப்பெண் மட்டும் போதாது, +1 மதிப்பெண்களையும் கணக்கில் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி இந்த கமிட்டி ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கும். தனியார் பயிற்சி மையங்களை தடை செய்யணும் அப்படின்னு சொல்லி நிறைய ரெக்கமெண்டேஷன்ஸ். இதெல்லாம் வந்து முக்கியமானது தா முருகேசன் கமிட்டி எஜுகேஷன் பாலிசி ரிலேட்டடாக. அடுத்ததாக, கரூர் சம்பவம் குறித்த சிபிஐ விசாரணையை கண்காணிக்க யாருடைய தலைமையில் கண்காணிப்பு குழு அமைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு பார்த்தோம்னா நீதிபதி அஜய் ரஸ்டோகி. செப்டம்பர் 2025 கரூரில் தவெக சார்பில் பிரச்சார கூட்டம் ஏற்படுது. அந்த நெரிசலில் சிக்கி 41 பேர் வந்து பலியாயிருப்பாங்க. ஸோ தவெக சார்பில் மேல்முறையீடு பண்ணுறாங்க. இதை வழக்கு வந்து சிபிஐக்கு மாற்றுறாங்க. இந்த விசாரணை கண்காணிக்கணும், சிபிஐயோட விசாரணை கண்காணிக்கணும் அப்படின்னு சொல்லி 3 பேர் கொண்ட கண்காணிப்பு குழுவை உச்சநீதிமன்றம் வந்து அமைக்கிறாங்க. யாருடைய தலைமையில் அப்படின்னு பார்த்தோம்னா உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமையில் 3 பேர் கொண்ட கண்காணிப்பு குழு. இதில் இந்த கண்காணிப்பு குழுவில் தமிழ்நாடு பிரிவை சேர்ந்த 2 IPS அதிகாரிகள் இடம் பெறணும். ஆனால் வந்து அவங்க தமிழகத்தை பூர்வீகமாக கொண்டவர்களாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் வந்து சொல்லியிருப்பாங்க. இந்த குழு என்ன பண்ணும், சிபிஐ விசாரணையை வந்து கண்காணிக்கும். இதுக்கு முன்னாடியே இந்த பிரச்சனை தொடர்பாக தமிழக அரசு வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையில் ஒரு நபர் விசாரணை ஆணையம் வந்து அமைச்சிருப்பாங்க. இதே போல் இந்த வழக்கு விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றமும் ஐஜி அஸ்ரா கார்க்கு தலைமையில் சிறப்பு புலனாய்வு குழு வந்து அமைச்சிருப்பாங்க. இது ரெண்டுமே வந்து இப்போது ரத்து பண்ணிட்டாங்க. ஏன் அப்படின்னா சிபிஐ வந்து இந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றினதுனால. ஸோ தமிழக அரசு அருணா ஜெகதீசன் தலைமையில் ஒரு நபர் விசாரணை ஆணையம் அதுவும் ரத்து பண்ணியாச்சு. சென்னை உயர்நீதிமன்றம் அமைச்ச சிறப்பு புலனாய்வு குழுவும் ரத்து பண்ணியாச்சு. இப்போ இந்த சம்பவம் தொடர்பாக சிபிஐ விசாரணையை கண்காணிக்கிறதுக்காக உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி அஜய் ரஸ்தோகி தலைமையில் ஒரு குழு வந்து அமைச்சிருக்காங்க. அடுத்ததாக, தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தின் போது நடந்த தாக்குதல் புகாரை விசாரிக்க அமைக்கப்பட்ட ஒரு நபர் ஆணையத்தின் தலைவர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா நீதிபதி we Parthiban.
இப்போ ரீசெண்டாக நியூஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க, தூய்மை பணியாளர்கள் பார்த்திங்க அப்படின்னா அந்த தூய்மை பணிகளை தனியார் மயமாக்கப்படுறதை எதிர்த்தும் அவங்கள வந்து பணி நிரந்தரம் பண்ணணும் அப்படின்னு சொல்லியும் இப்போ கொஞ்ச நாளாகவே ஆகஸ்ட்லேருந்தே வந்து போராட்டம் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்கள அந்த ஆகஸ்ட் அந்த தேதிகளில் பார்த்திங்கன்னா போராட்டக்காரர்களை அப்புறப்படுத்தும் போது காவல்துறையினர் வந்து அத்துமீறினாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. அதை விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் ஒரு நபர் விசாரணை ஆணையம் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. சென்னை உயர்நீதிமன்றம் தான் இந்த ஆணையத்தை அமைச்சிருக்காங்க. ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி வி. பார்த்திபன் தலைமையில் இந்த ஒரு நபர் ஆணையம் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. அடுத்ததாக போட்டித் தேர்வு பயிற்சி மையங்களை ஒழுங்குபடுத்துவது தொடர்பாக அறிக்கை அளிக்க யாருடைய தலைமையில் குழு அமைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு பார்த்தோம்னா வினித் ஜோஷி. மருத்துவ படிப்பு செய்கிறதுக்கு நீட்டு, அப்புறம் மத்திய பல்கலைக்கழக கலை அறிவியல் படிப்புகளில் செய்கிறதுக்கு க்யூட்டு, சட்டப்பள்ளிகளாக இருந்ததுன்னா கிளாட், இந்த மாதிரி தேசிய அளவிலான அந்த நுழைவுத் தேர்வு வந்து நடத்தப்படுது. நிறைய மாணவர்கள் என்ன பண்ணுறாங்க, கோச்சிங் சென்டர்ஸில் சேர்றாங்க. வீட்டிலேருந்து படிக்க முடியாதவங்க கோச்சிங் சென்டர் போய் படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா நிறைய ஸ்கூல்ஸில் அட்மிஷன் மட்டும் போட்டுக்கிறது, ஸ்கூலுக்கே போகிறதில்ல, அதுக்கு பதிலாக எங்கே போய்க்கிறது, கோச்சிங் சென்டர்ஸ் போய்க்கிறது. இந்த மாதிரி கோச்சிங் சென்டர்ஸ் நடத்துகிற வச்சுக்கிறவங்களே நிறைய ஸ்கூல்ஸ் வந்து நடத்துகிறாங்க. அந்த மாதிரி அட்மிஷன் மட்டும் போட்டுக்கிறது, அவங்களுக்கு அட்டண்டன்ஸ் இவங்க கொடுத்துட்றது, இவங்க கோச்சிங் சென்டர்லேயே இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நிறைய கோச்சிங் சென்டர்ஸ் வந்து தரமான கல்வியை கொடுக்கறதில்ல அப்படின்னு சொல்லி மன உளைச்சலுக்கு ஆளாகி தற்கொலை முடிவுக்கெல்லாம் தள்ளப்படுறாங்க. எக்ஸாமில் ஃபெயில் ஆகிட்டா அப்படின்னா சூசைட் பண்ணிக்கிறது. ஸோ இதெல்லாம் வந்து குறைக்கணும், டம்மி பள்ளிகளை குறைக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அதை பற்றின நுழைவுத் தேர்வுகளோட செயல்திறன், பயிற்சி மையங்களை சார்ந்திருக்கக்கூடிய மாணவர்கள் வந்து சார்ந்திருக்கக்கூடிய நிலை பற்றி ஆராயணும் அப்படின்னு சொல்லி 9 பேர் அடங்கின குழுவை மத்திய கல்வி அமைச்சகம் வந்து அமைச்சிருந்தாங்க. யாருடைய தலைமையில் அப்படின்னு பார்த்தோன்னா மத்திய உயர்கல்வி செயலர் வினித் ஜோஷி தலைமையில் 9 பேர் கொண்ட குழு வந்து மத்திய அரசு அமைச்சிருந்தாங்க. அடுத்தது ஆணவ கொலை தடுப்பு சட்டம் குறித்து பரிந்துரை வழங்க யாருடைய தலைமையில் ஆணையம் அமைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு பார்த்தோன்னா நீதிபதி KN பாஷா. பாலிட்டிக் கரண்ட் அஃபேர்ஸில் பார்த்துருப்பீங்க. நவம்பர் 2025 ஆணவ கொலைகளை தடுக்கிறதுக்காக ஒரு புதிய சட்டம் இயற்றணும், அதுக்கு பரிந்துரைகளை வழங்கணும் அப்படின்னு சொல்லி ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி KN பாஷா தலைமையில் ஆணையம் வந்து தமிழக அரசு அமைச்சாங்க. இதில் உறுப்பினர்களாக ஓய்வு பெற்ற IAS அதிகாரி வே. பழனிக்குமாரும், ஓய்வு பெற்ற IPS அதிகாரிகள் எஸ். ராமநாதனும் இருக்கிறாங்க. 3 பேர் கொண்ட ஆணையம் தான் இது. இவங்களுடைய வேலை என்ன அப்படின்னா இந்திய அரசியலமைப்பு சட்டம் அப்புறம் தமிழக சட்ட விதிகளுக்கு உட்பட்டு எப்படி வந்து புதிய சட்டம் உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லி 3 மாதங்களில் இவங்களுடைய பரிந்துரைகளை வந்து வழங்குவாங்க. அடுத்ததாக பிள்ளையார்பட்டி கோயில் முறைகேடு தொடர்பாக யாருடைய தலைமையில் விசாரணை ஆணையம் அமைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு பார்த்தோம்னா நீதிபதி சிவஞானம். சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பிள்ளையார்பட்டி கோயிலில் அறக்கட்டளையோட முன்னாள் அறங்காவலர்கள் வந்து முறைகேடு பண்ணியிருக்காங்க. அதாவது அறக்கட்டளைக்கு சொந்தமான நிலங்களை அறங்காவலர்கள் வந்து விற்பனை செஞ்சுருக்காங்க. அதில் 1.76 கோடி வந்து முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி அதை விசாரிக்கிறதுக்கு தான் இப்போ உயர்நீதிமன்ற மதுரை கிளை வந்து விசாரணை ஆணையத்தை அமைச்சிருக்காங்க. யாருடைய தலைமையில் அப்படின்னு பார்த்தோன்னா, ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி சிவஞானம் தலைமையில் ஆணையம் அமைச்சு உயர்நீதிமன்ற மதுரை கிளை வந்து உத்தரவிட்டிருக்காங்க. அடுத்ததாக, உச்சநீதிமன்ற தீர்ப்பினால் TNPSC மற்றும் பதவி உயர்வுகளில் சமூக நீதிக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளை ஆய்வு செய்ய யாருடைய தலைமையில் குழு அமைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு பார்த்தோன்னா, நீதிபதி GM Akbar அலி. சமீபத்தில் உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு வழங்கியிருப்பாங்க. என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, TNPSC வழியாக தேர்வான எல்லா பணியாளர்களுக்கும் தகுதி அடிப்படையில் தான் இந்த பணி முதுநிலை வந்து நிர்ணயிக்கப்படணும் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் வந்து தீர்ப்பு வழங்கியிருக்கு. பட் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அரசு வேலை நேரடி நியமனங்களில் வந்து இடஒதுக்கீடு, ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் வந்து இடஒதுக்கீடு கொடுத்து 200 புள்ளி சுழற்சி முறை வந்து பின்பற்றப்படுது. இதனால் எல்லா பிரிவினருக்கும் பதவி உயர்வில் சம வாய்ப்பு வந்து கிடைக்குது. பட் உச்சநீதிமன்றம் சமீபத்தில் என்ன சொல்லியிருந்தாங்க, அந்த 200 புள்ளி சுழற்சி முறைக்கு பதிலாக மதிப்பெண் அடிப்படையில் தான் இந்த பணி முதுநிலை வந்து நிர்ணயிக்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதனால் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வு முறையில் ஏற்படக்கூடிய மாற்றம், அப்புறம் சமூக நீதிக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளை ஆய்வு செஞ்சு பரிந்துரைகளை வழங்குங்க அப்படின்னு சொல்லி தமிழக அரசு ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி GM Akbar அலி தலைமையில் குழு வந்து அமைச்சிருக்காங்க. இந்த குழு செயல்பட தொடங்கின நாள்லேருந்து 3 மாதத்துக்குள்ளே அரசுக்கு அவங்களோட ரிப்போர்ட்டை வந்து சப்மிட் பண்ணணும். அடுத்ததாக, மனித உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை மேற்கொள்வதற்கு புதிதாக மாநில அளவில் அங்கீகார குழு சமீபத்தில் எந்த மாநிலத்தில் அமைக்கப்பட்டது? தமிழ்நாடு. ஸோ கேள்விப்பட்டிருப்பீங்க. 2 மருத்துவமனைகள் சமீபத்தில் கிட்னி திருட்டில் முறைகேடு பண்ணியிருக்காங்க, கிட்னியை வந்து அவங்களுக்கு தெரியாமலே திருடி இருக்காங்க அப்படின்ற புகாரில் 2 மருத்துவமனைகளுடைய உரிமம் வந்து ரத்து செய்யப்பட்டது. உரிமம்னா டிரான்ஸ்பிளான்டேஷனுக்கான உரிமம் மட்டும்தான். ஸோ அது ரிலேட்டடாக தான் இப்போ செப்டம்பர் 2025 சுகாதாரத்துறை செயலர் செந்தில்குமார் வந்து அரசாணை வெளியிட்டிருந்தார். அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தமிழ்நாட்டில் ஏற்கனவே மனித உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சைக்கு அனுமதி அளிக்கிற வகையில் மாவட்ட அளவிலான அங்கீகார குழுக்கள் வந்து செயல்பாட்டில் இருக்குது. அதை இப்போ 4 மண்டலங்களாக வந்து சீரமைச்சிருக்காங்க. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு மண்டல குழுவிலும் அந்தந்த அரசு மருத்துவக் கல்லூரி டீன் தலைமையில் 6 உறுப்பினர்கள் வந்து இருப்பாங்க. 4 மண்டலங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோன்னா, வட மாவட்டங்களுக்கு சென்னை ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனை அந்த கல்லூரி டீன் தலைமையில் 6 உறுப்பினர்கள் இருப்பாங்க. அவங்கக்கிட்ட பர்மிஷன் வாங்கணும். மத்திய மாவட்டங்கள் எல்லாம் தஞ்சாவூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, மேற்கு மாவட்டங்கள் எல்லாம் கோவை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, தென் மாவட்டங்கள் வந்து மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனை, அந்த கல்லூரியோட டீன் அவர் தலைமையில் 6 உறுப்பினர்கள் இருப்பாங்க. அந்தந்த மாவட்டங்கள் வந்து இவங்கக்கிட்ட பர்மிஷன் வாங்கணும் அப்படின்னு சொல்லி 4 மண்டலங்களாக இப்போது சீரமைக்கப்பட்டிருக்கு.
இந்த மாவட்ட குழுக்களுடைய பணிகளை மேற்பார்வை செய்யணும் அப்படின்னு சொல்லியே மாநில அளவில் அங்கீகார குழு வந்து அமைக்கப்பட்டிருக்கு. மாவட்ட குழுக்கள் பணிகளை வந்து அங்கீகரிக்கணும் அப்படின்னு சொல்லி மாநில அளவில் அங்கீகார குழு வந்து அமைக்கப்பட்டிருக்கு. இந்த குழுவோட தலைவராக மருத்துவ கல்வி மற்றும் ஆராய்ச்சி இயக்குனர் வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு. இந்த குழுவில் மாநில அளவில் 6 உறுப்பினர்கள் வந்து இருக்கிறாங்க. அந்த 6 உறுப்பினர்கள் யார் யார் அப்படின்னு பார்த்தோன்னா, அரசு ஸ்டான்லி மருத்துவ கல்வி மருத்துவமனை டீனு, கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை டீனு, சென்னை காவல்துறை துணை ஆணையர், இந்திய மருத்துவ சங்கத்தின் பெண் மருத்துவர், மருத்துவ கல்வி மற்றும் ஆராய்ச்சி இயக்ககத்தின் துணை இயக்குனர், மருத்துவம் மற்றும் ஊரக நலப்பணிகள் இயக்குனர். இவங்கெல்லாம் இருக்கிறது தான் மாநில அளவிலான அங்கீகார குழு. இதை தொடர்ந்து தான் சுகாதாரத்துறை வந்து இந்த உறுப்பு மாற்றத்துக்குன்னு புதிய விதிமுறைகளை வந்து வெளியிட்டிருந்தாங்க. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நன்கொடையாளர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, டோனர்ஸ் இருக்காங்க இல்லையா, டோனர்ஸ் வந்து பிளட் ரிலேஷனாவோ இல்லை வந்து லைஃப் பார்ட்னராகவோ இருந்தால் அரசோடைய ஒப்புதல் இல்லாமலே நிறைய மருத்துவமனைகள் வந்து அறுவை சிகிச்சை வந்து நடத்திட்டு வந்தாங்க. இதுலேயும் நிறைய விதிமீறல்கள், நிறைய பேர் வந்து இவங்க என்னோட ரிலேஷன் சொல்லி போட்டால் யார் பார்க்க போகிறா, அந்த மாதிரியான விதிமுறைகளை தடுக்கிற வகையில் இப்போ எல்லா உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சைகளுக்கும் அரசோட ஒப்புதலை வந்து பெறுவது கட்டாயம் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்திருக்காங்க. டிரான்ஸ்பிளான்டேஷனுக்கு பண்ண போகிறாங்க அப்படின்னா இந்த மாவட்ட குழுக்கள் இருக்கு இல்லையா, அவங்கக்கிட்ட வந்து பர்மிஷன் வாங்கணும். நிறைய கொண்டு வந்திருக்காங்க. இதில் முக்கியமானது இதெல்லாம். அப்புறம் ஹியூமன் லியூகோசைட் ஆன்டிஜென் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த டெஸ்ட்டை எந்த மருத்துவமனையும் டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணுறாங்களோ அது மட்டும் இல்லாமல் வேறு ஒரு லேப்லேயும் அதை வந்து டெஸ்ட் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இது மாதிரி நிறைய விதிமுறைகள் வந்து கொண்டு வந்திருக்காங்க. மனித உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை சட்டம் எப்போ கொண்டு வரப்பட்டது அப்படின்னா 1944. அடுத்ததாக ஓய்வூதிய திட்டங்கள் குறித்து ஆராய யாருடைய தலைமையிலான குழுவை தமிழக அரசு அமைத்துள்ளது அப்படின்னு பார்த்தோம்னா ககன்தீப் சிங் பேடி. எப்போ அப்படின்னு பார்த்தோம்னா பிப்ரவரி 2025 3 பேர் கொண்ட குழு, ஊரக வளர்ச்சித்துறை செயலர் ககன்தீப் சிங் பேடி தலைமையில் KR Shanmugam அப்புறம் பிரத்திக் தாயால் இவங்க வந்து உறுப்பினர்களாக இருப்பாங்க. பழைய ஓய்வூதியம், பங்களிப்பு ஓய்வூதியம், ஒருங்கிணைந்த ஓய்வூதியம் இந்த 3 விதமான ஓய்வூதிய திட்டங்களை பற்றி விரிவாக ஆராய்ஞ்சு அறிக்கையை சப்மிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி தான் பிப்ரவரி 2025 இந்த குழு வந்து ஆரம்பித்தாங்க. செப்டம்பர் 30, 2025 இவங்களோட இடைக்கால அறிக்கையை வந்து சப்மிட் பண்ணாங்க. டிசம்பர் 2025க்குள்ளே இவங்களோட இறுதி அறிக்கையை சப்மிட் பண்ணோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க, அவகாசம் வந்து கொடுத்துருந்தாங்க. இது ஏன் இப்போ ரொம்ப பார்க்குறோம் அப்படின்னா, அரசு ஊழியர் ஆசிரியர் சங்கங்களோட கூட்டமைப்பு இருக்கு இல்லையா, ஜாக்டோ ஜியோ, அவங்க வந்து ஜனவரி 6லேருந்து காலவரையற்ற வேலை நிறுத்த போராட்டத்தில் நாங்கள் ஈடுபட போகிறோம் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. ஏன்?
திமுகவோடைய தேர்தல் வாக்குறுதியில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை வந்து நிறைவேற்றுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பழைய ஓய்வூதிய திட்டம் வந்து கொண்டு வர முடியாது, புதிய ஓய்வூதிய திட்டம் தான் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தனால ஜனவரி 6லேருந்து இந்த ஜாக்டோ ஜியோ வந்து போராட்டத்தில் ஈடுபட போகிறதா சொல்லியிருக்காங்க. இந்த டைமில் தான் ககன்தீப் சிங் பேடி குழுவோட இடைக்கால அறிக்கை இல்லையா இருக்கு இல்லையா, செப்டம்பர் 30 அவங்க சப்மிட் பண்ணாங்க இல்லையா, அந்த பரிந்துரைகளை வந்து இப்போ ரீசெண்டாக அமைச்சர்கள் ஏவா வேலு, தங்கம் தென்னரசு, அன்பில் மகேஷ் இவங்கெல்லாம் வந்து அது ரிலேட்டடாக முக்கிய ஆலோசனைகளை வந்து நடத்தியிருக்காங்க. ஜனவரி 1 இந்த ஓய்வூதிய திட்டம் தொடர்பாக முக்கியமான அறிவிப்பு வெளியாகலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அடுத்ததாக நீதிபதி யஷ்வந்த் வர்மா மீதான புகார்களை விசாரிக்க 3 பேர் கொண்ட குழுவை அமைத்தவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா சபாநாயகர் ஓம் பிர்லா. இந்த டாப்பிக்கை நம்ம பாலிட்டி கரண்ட் அஃபேர்ஸ்லேயே பார்த்துருக்கணும், அதில் விடுபட்டு போயிடுச்சு. ஸோ இதில் பார்த்துக்கோங்க. நீதிபதி யஷ்வந்த் வர்மா டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதியாக இருந்தவர் தான் யஷ்வந்த் வர்மா. இவருடைய வீட்டில் பாதி எரிஞ்ச நிலையில் 500 ரூபா நோட்டு வந்து மூட்டை மூட்டையாக கண்டெடுத்தாங்க. ஸோ அப்போது உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக யார் இருந்தார்? சஞ்சீவ் கண்ணா வந்து இருந்தார். இவரை யஷ்வந்த் வர்மா வந்து அலகாபாத் உயர்நீதிமன்றத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் உச்சநீதிமன்றத்திலே உள் விசாரணை குழு வந்து அமைச்சாங்க. இது இந்த குற்றச்சாட்டுகள்லாம் வந்து உண்மையானதா அப்படின்னு சொல்லி அமைச்சாங்க. அந்த அவங்களும் வந்து விசாரணை பண்ணிவிட்டு இதெல்லாம் வந்து உண்மைதான் அப்படின்னு சொல்லவும் தலைமை நீதிபதி அந்த சஞ்சீவ் கண்ணா என்ன பண்ணுறாரு, இவரை வந்து பதவி நீக்கம் செய்யணும் அப்படின்னு சொல்லி ஜனாதிபதி திரௌபதி முர்முக்கு வந்து பரிந்துரை பண்ணுறாங்க. இதுக்கு நடுவுலேயே அவரை பதவி விலகணும் அப்படின்னு சொல்லி இருந்திருப்பாங்க. பட் அவர் வந்து நான் பதவி விலக முடியாது அப்படின்ட்டு இருந்திருப்பார். ஸோ இதை தொடர்ந்து தான் இவரை பதவி நீக்கம் செய்யணும் அப்படின்னு சொல்லி வலியுறுத்தி 147 6 பேர் கையெழுத்திட்ட நோட்டீஸை சபாநாயகர்கிட்ட கொடுத்துருக்காங்க. நேற்று கரண்ட் அஃபேர்ஸ்லேயே நம்ம பார்த்தோம், நீதிபதியை பதவி நீக்கம் பண்ணணும் அப்படின்னா மக்களவை உறுப்பினர்கள் 100 பேர், குறைந்தபட்சம் 100 பேர் வந்து கையெழுத்திட்டுருக்கணும். மாநிலங்களவை உறுப்பினர்களாக இருந்தால் 50 பேர் கையெழுத்திட்டுருக்கணும். இங்கே 146 பேர் வந்து கையெழுத்திட்டு இவரை பதவி நீக்கம் செய்ய சபாநாயகர்கிட்ட நோட்டீஸ் அனுப்புகிறாங்க. என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, ஊழலை சுட்டி காட்டக்கூடிய இந்த வழக்கோட உண்மைத்தன்மை அப்படிங்கிறது அரசியலமைப்போட பிரிவு 124, பிரிவு 217, 218 அம்சங்களை மீறுவதாக இருக்குது அப்படின்னு சொல்லி தான் இந்த நோட்டீஸை வந்து கொடுத்துருப்பாங்க. இதை வந்து சபாநாயகர் ஓம் பிர்லாவும் அக்செப்ட் பண்ணியிருப்பார். அக்செப்ட் பண்ணதுக்கு அப்புறமா இவர் மீதான, அதாவது நீதிபதி யஷ்வந்த் வர்மா மீதான குற்றச்சாட்டுகளை விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி 3 பேர் அடங்கின ஒரு குழு வந்து அமைச்சிருப்பாங்க. அது யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உச்சநீதிமன்ற நீதிபதி அரவிந்த் குமார், சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி மணீந்திர மோகன் ஸ்ரீவஸ்தவா, கர்நாடக உயர்நீதிமன்ற மூத்த வழக்கறிஞர் PV Acharya. இதில் தலைமை அப்படின்னு இல்லை, இந்த 3 பேருமே வந்து அந்த குழுவில் இருப்பாங்க. இவர் மீதான குற்றச்சாட்டுகளை வந்து விசாரிப்பாங்க.
ஸோ சபாநாயகர் இந்த குழு அமைக்கிறார் இல்லையா, இதோட சட்டப்பூர்வ தன்மை எதிர்த்து நீதிபதி வர்மா வந்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்றாரு. அதாவது மாநிலங்களவை தலைவரோட கலந்தாலோசிக்காம லோக்சபா சபாநாயகரே தாமா முன் வந்து இந்த குழு அமைச்சது சட்டப்படி செல்லாது. 1968 வந்த நீதிபதிகள் விசாரணை சட்டம் படி முறையாக வந்து இந்த விதிகள் பின்பற்றணும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்லியிருந்திருப்பார். இந்த மனுவை விசாரித்த உச்சநீதிமன்றம் 2025 டிசம்பரில் நாடாளுமன்ற செயலகங்களுக்கு நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. இந்த வழக்கு தொடர்பாக அடுத்த விசாரணை எப்போ வரும் அப்படின்னா 2026 ஜனவரி 7 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை இனிமே தான் வந்து பார்க்கணும். அடுத்ததாக செபியின் நலன் சார்ந்த முரண்பாடுகளை ஆய்வு செய்ய அமைக்கப்பட்ட உயர்மட்ட குழுவின் தலைவர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா பிரத்யூஷ் சின்ஹா. செபிக்குள்ளேயே இந்திய பத்திரங்கள் மற்றும் பரிவர்த்தனை வாரியம் அல்லது பங்கு பரிவர்த்தனை வாரியம் சொல்லக்கூடிய செபியிலேயே நலன் சார்ந்த முரண்பாடுகளை வந்து தவிர்க்கணும், வெளிப்படைத்தன்மையை வந்து அதிகரிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு உயர்மட்ட குழு வந்து அமைச்சிருந்தாங்க. யாருடைய தலைமையில் அப்படின்னு பார்த்தோன்னா முன்னாள் மத்திய விஜிலன்ஸ் கமிஷனர் பிரத்யூஷ் சின்ஹா தலைமையில். இவங்க வந்து இவங்களுடைய அறிக்கையை வந்து நவம்பர் 10, 2025 சப்மிட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த பரிந்துரைகளில் முக்கியமான பரிந்துரைகள் அப்படின்னு பார்த்தோம்னா சொத்து விவரங்களை வந்து வெளியிடணும். செபி தலைவர், அப்புறம் முழு நேர உறுப்பினர்கள், உயர்மட்ட அதிகாரிகள் யாரெல்லாம் செபிக்குள்ளே இருக்காங்களோ அவங்களுடைய சொத்து, அவங்களுடைய கடன், இந்த விவரங்களை வந்து பொது வெளியில் கட்டாயமாக வெளியிடணும். ரெண்டாவது, செபி தலைவரோ இல்லை செபியில் இருக்கிற ஊழியர்களோ நேரடியாக பங்குகளை வந்து வாங்கவோ விற்கவோ கூடாது. அவங்க வந்து மியூச்சுவல் ஃபண்ட் இந்த மாதிரியான தொழில்முறை நிபுணர்களால் நிர்வகிக்கக்கூடிய திட்டங்களில் மட்டும்தான் முதலீடு செய்யணும், மற்றபடி ஸ்டாக்ஸ் வந்து வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க எல்லாமே வந்து ஏன்னா அவங்களுக்கு ஸ்டாக்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு தெரியும், அதனால் இதை வந்து நேரடியாக வாங்கவோ விற்கவோ கூடாது அப்படின்னு பரிந்துரை பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஏதாவது ஒரு வழக்கில் செபி அதிகாரிகளுக்கு ஏதாவது தனிப்பட்ட தொடர்பு இருந்தது அப்படின்னா அவங்க வந்து அந்த விசாரணையிலேருந்து அதிகாரப்பூர்வமாக விலகிக்கணும். அது மட்டும் இல்லாமல் புகார்களை விசாரிக்கிறதுக்கு ஒரு சுதந்திரமான மேற்பார்வை குழுவை வந்து உருவாக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Office of ethics and compliance, இது வந்து கண்காணிப்பு அமைப்புகளை வந்து உருவாக்கணும். செபிக்குள்ளே நடக்கக்கூடிய தவறுகளை ரகசியமாக புகார் அளிக்க பாதுகாப்பான முறையை வந்து உருவாக்கணும். அவர் வந்து சொல்லிட்டார் அப்படின்றது வேற யாருக்கும் தெரியக்கூடாது, அந்த மாதிரி பாதுகாப்பான முறையை வந்து உருவாக்கணும். ஓய்வுக்கு பிந்திய கட்டுப்பாடு அப்படின்னு பார்த்தோன்னா ஓய்வுக்கு அப்புறமா 2 ஆண்டுகளுக்கு செபிக்கு எதிரான இல்லை செபி தொடர்பான சில குறிப்பிட்ட பணிகளில் இவங்க ஈடுபடக்கூடாது, அதுக்கு தடை விதிக்கணும் அப்படின்ற மாதிரி நிறைய பரிந்துரைகளை வந்து இந்த பிரத்யூஷ் சின்ஹா தலைமையிலான குழு வந்து கொடுத்துருக்காங்க.
அடுத்ததாக விமானப்படையின் திறன்களை மேம்படுத்த யாருடைய தலைமையில் உயர்மட்ட குழு அமைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு பார்த்தோம்னா பாதுகாப்பு செயலாளர், டிஃபென்ஸ் செக்ரட்டரி. இது எதுக்காக அப்படின்னா இந்திய விமானப்படையோட போர் விமான பிரிவுகள்லாம் இருக்கு இல்லையா, அது வந்து குறைஞ்சிட்டே வருது. அப்புறம் சீனா பாகிஸ்தான் எல்லைகளில் அடிக்கடி அந்த அச்சுறுத்தல்கள் வந்து வருது அப்படின்றதுனால விமானப்படையை நவீனப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த சிறப்பு குழு வந்து அமைச்சிருந்திருப்பாங்க. ஏற்கனவே ஃபார்ம் பண்ணது தான் Empowered Committee for Capability Enhancement of the Indian Air Force. இதில் உறுப்பினர்கள்லாம் யாரெல்லாம் இருந்தாங்க அப்படின்னா விமானப்படை துணை தளபதி, Vice Chief of Air Staff, DRDO தலைவர், அப்புறம் பாதுகாப்பு உற்பத்தி துறை அதிகாரிகள்லாம் இருந்திருப்பாங்க. பாதுகாப்பு துறை செயலாளர் ராஜேஷ்குமார் இப்போ சமீபத்தில் வந்து அவங்களோட பரிந்துரைகளை வந்து சப்மிட் பண்ணியிருந்தாங்க. அதில் முக்கியமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 114 பல்நோக்கு போர் விமானங்கள் வாங்கக்கூடிய திட்டங்களை வந்து விரிவுபடுத்தணும். குறிப்பாக தேஜஸ் MK2 தயாரிப்பை வந்து மிக வேகமாக முடிக்கணும். காலாவதியான விமானங்கள் இருக்கும் இல்லையா, MiG-21 அப்புறம் ஜாக்வார், இந்த மாதிரியான விமானங்களுக்கு பதிலாக நவீன விமானங்களை வந்து உடனடியாக கொண்டு வரணும். எல்லைகளில் கண்காணிப்பை பலப்படுத்துறதுக்காக உள்நாட்டிலே தயாரிக்கப்பட்ட அதிநவீன ஆளில்லா விமானங்களை வந்து அதிக அளவில் பயன்படுத்தணும். விமானப்படைக்கு தேவையான அந்த உதிரி பாகங்கள், சிறிய ரக விமானங்களை தயாரிக்கிறதுக்கு இந்திய தனியார் நிறுவனங்களுக்கு வந்து அதிக வாய்ப்பு அளிக்கணும் அப்படின்ற மாதிரியான நிறைய பரிந்துரைகளை டிஃபென்ஸ் செக்ரட்டரி ராஜேஷ்குமார் தலைமையிலான குழு வந்து ராஜ்நாத் சிங் கிட்ட கொடுத்துருந்துருப்பாங்க. அடுத்ததாக மத்திய மாநில உறவுகள் குறித்து ஆய்வு செய்ய யாருடைய தலைமையில் சமீபத்தில் தமிழக அரசு குழு அமைத்தது அப்படின்னா குரியன் ஜோசப். நிறைய முறை பார்த்துருப்போம், இருந்தாலும் இதில் வந்து பார்க்கணும்னு சொல்லி தான் போட்டிருக்கு. ஏப்ரல் 15, 2025 முதல்வர் மு.க. ஸ்டாலின் இந்த குழுவை அமைச்சார். மாநில சுயாட்சி குழு மத்திய மாநில அரசுகளுக்கு இடையிலான உறவுகளை மேம்படுத்தணும், மாநில உரிமைகளை மீட்டெடுக்கணும், அதுக்கு தேவையான ஆலோசனைகள் பரிந்துரைகளை வழங்குறதுக்கான அமைக்கப்பட்ட உயர்நிலை குழு இது. யாருடைய தலைமையில்? உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி குரியன் ஜோசப் தலைமையில் இந்த குழு அமைச்சாங்க. 3 பேர் கொண்ட குழு. இதில் உறுப்பினர்களாக அசோக் வர்தன் ஷெட்டி, மு. நாகநாதன் வந்து இருக்காங்க. அடுத்ததாக காவிரி டெல்டா பகுதிகளில் ஏற்படும் சுற்றுச்சூழல் பாதிப்புகளை ஆய்வு செய்ய யாருடைய தலைமையில் குழு அமைக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோன்னா சுல்தான் இஸ்மாயில். இது இப்போ அமைக்கப்பட்டதில்லை, 2021 அமைச்சிருப்பாங்க. காவிரி டெல்டா பகுதிகளில் ஹைட்ரோ கார்பன் திட்டம் அப்புறம் நிலக்கரி சுரங்கங்களால் ஏற்படக்கூடிய சுற்றுச்சூழல் பாதிப்புகளை வந்து ஆய்வு செய்யணும் அப்படின்னு சொல்லி தான் அப்போ தமிழக அரசு பேராசிரியர் சுல்தான் இஸ்மாயில் தலைமையில் ஒரு குழு அமைச்சாங்க. அந்த குழுவும் பிப்ரவரி 2022 அவங்களுடைய ஆய்வு அறிக்கையை வந்து தாக்கல் பண்ணாங்க. ஸோ ரிப்போர்ட் சப்மிட் பண்ணிட்டாங்க. இப்போ என்ன ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தோன்னா இந்த குழுவோடைய பரிந்துரைகளை செயல்படுத்தும், வெளியிடவும் இல்லை, செயல்படுத்தவும் இல்லை.
தமிழக அரசு வந்து மறைமுகமாக இந்த ஹைட்ரோ கார்பன் திட்டங்களுக்கு வந்து பர்மிஷன் கொடுத்துட்ருக்கு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை சம்யுக்த கிசான் மோர்ச்சா அப்படின்ற அமைப்பு வந்து இப்போ சமீபத்தில் சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் வந்து இப்போ போன வாரம் நடந்தது. அதில் தான் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த குழுவோடைய பரிந்துரைகளை வந்து தமிழ்நாட்டில் செயல்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லை அப்படின்னா போராட்டம், பேரணி வந்து நடத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த குழு பார்த்திங்க அப்படின்னா, இந்த ஓஎன்ஜிசியால் செயல்படுத்தக்கூடிய கச்சா எண்ணெய் எரிவாயு எடுக்கும் திட்டத்தினால நிலம் நீர்வளம் வந்து மாசடைகிறது. ஓஎன்ஜிசி நிறுவனம் கழிவுகளை கையாண்ட முறைகளில் நிறைய தவறுகள் இருக்குது அப்படின்னும் சுல்தான் இஸ்மாயில் குழு வந்து சொல்லியிருக்காங்க. பட் இது எதுவுமே வந்து இவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணலை அப்படின்னு சொல்லி தான் இந்த அமைப்பு வந்து இப்போ ரீசெண்டாக சொல்லியிருக்கு. அடுத்ததாக வக்பு சட்ட திருத்த மசோதாவை ஆய்வு செய்ய யாருடைய தலைமையில் குழு அமைக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோன்னா ஜெகதாம்பிகா பால். முல்லை பெரியாறு அணையின் பாதுகாப்பு மற்றும் பராமரிப்பு பணி ஆகியவற்றை கண்காணிக்க யாருடைய தலைமையிலான குழுவை மத்திய அரசு அமைச்சது அப்படின்னு பார்த்தோன்னா அனில் ஜெயின். 7 பேர் கொண்ட குழு. அணைகளோட கண்காணிப்பு பணியை வந்து தேசிய அணை பாதுகாப்பு ஆணையம் வந்து மேற்கொள்ளும். அந்த ஆணையத்தோடைய அந்த கண்காணிப்பு குழுவுக்கு ஆணையத்தோட தலைவராக தான் அனில் ஜெயின் வந்து நியமிக்கப்பட்டிருந்தார். ஸோ இவ்வளோ தான் 2025 முக்கியமான குழுக்கள் அப்புறம் ஆணையங்கள் வந்து அமைக்கப்பட்டது. இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் ஆல்ரெடி ஒரு வீடியோ இருக்கும், 2023 to 24 committees and commissions அப்படிங்கிறத அதை ஒரு டைம் வந்து ரிவைஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.